அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோல ஒன்பதாம் வகுப்பு கணக்கு பாடத்தில் வடிவியல் என்ற தலைப்பில் முக்கோணத்தின் குத்துக்கோட்டு மையம் வரைதல் என்ற பகுதியில் உள்ள எடுத்துக்காட்டு கணக்கு நான்கு புள்ளி பதிமூணை பார்க்க போகிறோம். வாங்க கணக்கை படித்து பார்க்கலாம். P Q equal to ஆறு சென்டிமீட்டர், கோணம் Q equal to அறுபது டிகிரி மற்றும் Q R equal to ஏழு சென்டிமீட்டர் அளவுகளை கொண்ட முக்கோணம் P Q R வரைந்து அதன் குத்துக்கோட்டின் மையம் காண்க. இதுதான் புத்தகத்தில் கொடுக்கப்பட்ட வினா. முதலாவதாக நாம வினாவில் கொடுக்கப்பட்ட அளவுகளை எல்லாத்தையும் இதே மாதிரி எடுத்து எழுதிக்குவோம். P Q equal to ஆறு சென்டிமீட்டர், கோணம் Q equal to அறுபது degree, Q R equal to ஏழு சென்டிமீட்டர். பிறகு நாம உதவி படம் வரையணும். உதவி படம் வரைவதற்கு அளவுகள்லாம் முக்கியம் இல்லை. படத்துல காட்டுற மாதிரி ஒரு குறிப்பிட்ட அளவுகளுக்கு இதே மாதிரி மூன்று புள்ளிகளை வச்சுட்டு அளவுகோலை பயன்படுத்தி இணைச்சு ஒரு முக்கோணத்தை வரைஞ்சா போதும். அதன் பிறகு வினாவில் கொடுக்கப்பட்ட எழுத்துக்களை கொண்டு இந்த முக்கோணத்துக்கு P Q இங்க R அப்படின்னு நாம பேர் வச்சுக்கணும். இந்த வினா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குத்துக்கோட்டின் மையம் காண்பதற்கான வினா. அதற்காக நாம் முதலாவதாக குத்துக்கோட்டினை வரைய வேண்டும். குத்துக்கோடு அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முக்கோணத்தின் உச்சியில் இருந்து அதன் எதிர்பக்கத்திற்கு செங்குத்தாக வரையப்படக்கூடிய கோடு, அதுதான் குத்துக்கோடு. நாம் வரையும் அந்த செங்குத்து கோடானது இந்த P Q உடன் தொண்ணூறு டிகிரியை ஏற்படுத்த வேண்டும். அதுதான் குத்துக்கோடு. சரிங்களா? இப்ப இது உதவி படம் தான். அதுக்காக நான் தோராயமா குத்துக்கோடு வரைகிறேன். இங்க பாருங்க, இந்த இடத்துல ஒரு புள்ளியை வச்சுக்கிட்டு அளவுகோலை பயன்படுத்தி அப்படியே ஒரு குத்துக்கோடு வரைஞ்சிடறேன். இப்ப இந்த இடத்த பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும், நாம் வரைந்த இந்த குத்துக்கோடும் இந்த P Qவும் இந்த இடத்துல பாருங்க கரெக்டா தொண்ணூறு டிகிரியை ஏற்படுத்துது. அப்ப நம்ம குத்துக்கோடு கரெக்டா வரைஞ்சிருக்கோம். அடுத்ததாக படத்துல காட்டுற மாதிரி இந்த இடத்துல ஒரு புள்ளியை வச்சு அளவுகோலை பயன்படுத்தி இதை இணைச்சிருங்க. அதன் பிறகு இந்த இடத்துல ஒரு புள்ளியை வைங்க, அளவுகோலை பயன்படுத்தி இதை இணைச்சிருங்க. இப்ப நமக்கு குத்துக்கோடுகள் வரைஞ்சு முடிச்சாச்சு. இந்த மூன்று குத்துக்கோடுகளும் கண்டிப்பாக ஒரு புள்ளி வழியே செல்லும். அதாவது மூன்று குத்துக்கோடுகளும் இதே மாதிரி வெட்டி கொள்ளும். அந்த வெட்டி கொள்ளக்கூடிய இடம்தான் குத்துக்கோட்டின் மையம் அப்படின்னு நாம் அழைக்கின்றோம். இந்த இடத்துக்கு நாம ஹெச் அப்படின்னு பேர் வைப்போம். இங்க பாருங்க, ஹெச் அப்படின்னு பேர் வச்சுட்டு கொடுக்கப்பட்ட அளவுகளை எல்லாத்தையும் எழுதுங்க பார்க்கலாம். பி கியூ எவ்வளவு? ஆறு சென்டிமீட்டர். இந்த கோணம் Q எவ்வளவு? அறுபது டிகிரி. அடுத்து இந்த கியூ ஆர் எவ்வளவு? ஏழு சென்டிமீட்டர். இப்ப உதவி படத்தை முழுமையா நாம வரைஞ்சிட்டோம். அடுத்ததாக உண்மை படம் வரைய போறோம். உண்மை படம் வரையணும்னா நாம இந்த முக்கோணத்தின் அடிப்பக்கத்தை தான் முதலாவதாக நாம வரைவோம். அதனால ஒரு இடத்துல இதே மாதிரி புள்ளிய வச்சு பி அப்படின்னு பேர் வச்சிருங்க. இப்ப ஆறு சென்டிமீட்டர் தொலைவில் அளவுகோலை பயன்படுத்தி ஒரு புள்ளியை வச்சு கியூன்னு பேர் பேர் வச்சு அந்த இரண்டு புள்ளிகளையும் இதே மாதிரி இணைச்சிருங்க. இப்ப நமக்கு பி கியூ என்ற ஒரு கோட்டு துண்டு கிடைச்சிருச்சு. அடுத்ததாக நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இங்க பாருங்க, இந்த பி கியூ அப்படிங்கிற கோட்டு துண்டை வரைஞ்சிட்டோம். இப்ப இந்த Q அப்படிங்கிற புள்ளியில அறுபது டிகிரியை நாம எடுக்கணும். இங்க பாருங்க, பாகைமானிய பி கியூ அப்படிங்கிற கோட்டு துண்டுல இந்த Q அப்படிங்கிற புள்ளியில வச்சாச்சு. இப்ப நாம அறுபது டிகிரி எடுக்கணும். பாகைமானில பாத்தீங்கன்னா இந்த இடத்துலயும் ஒரு அறுபது டிகிரி வருது, இந்த இடத்துலயும் ஒரு அறுபது டிகிரி வருது. நாம எந்த அறுபது டிகிரியை எடுக்கிறது அப்படிங்கிற குழப்பம் நமக்கு இருக்கும். அப்படி நம்ம குழம்ப வேண்டிய அவசியமே இல்லை. எப்படி நாம இதை எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்க பாருங்க, பி கியூ அப்படிங்கிற கோட்டு துண்டுல Q அப்படிங்கிற புள்ளியில நாம பாகைமானியை வச்சிருக்கோம். இப்ப படம் எந்த சைடு இருக்குன்னு பாருங்க. இந்த சைடு படம் இருக்கா? இல்ல. அப்ப இங்க பாருங்க, பி கியூ அப்படிங்கிறது இந்த சைடு தான் படம் இருக்கு. அப்ப படத்தில் இருந்து நாம என்ன வேண்டும், அதுதான் முக்கியம். அப்ப இங்கதான் படம் இருக்கு. இங்க இருந்து ஜீரோ பத்து இருபது முப்பது நாற்பது ஐம்பது அறுபது அப்படின்னு எண்ணி பாருங்க, படத்துல காட்டுற மாதிரியே எண்ணி புள்ளிய வச்சு அளவுகோலை பயன்படுத்தி என்ன பண்ணிடுறோம், இணைச்சு ஒரு கதிர் வரைஞ்சுக்கிறோம். இப்ப இந்த இடத்துல வில்ல வெட்டி அறுபது டிகிரி அப்படின்னு குறிச்சுக்குவோம். அடுத்ததாக காம்பஸ்ல ஏழு சென்டிமீட்டர் அளவெடுத்து இந்த கியூவுல இருந்து நாம் வரைஞ்ச இந்த கதிரை இங்க பாருங்க, படத்துல காட்டுற மாதிரி என்ன பண்ணணும், அப்படியே வெட்டணும். வெட்டிட்டு வெட்டும் புள்ளிக்கு ஆர் அப்படின்னு பேர் வச்சிருங்க. அளவுகோலை பயன்படுத்தி இதை இணைச்சிருங்க. இப்ப நமக்கு பி கியூ ஆர் என்ற முக்கோணம் கிடைச்சிருச்சு. அடுத்ததாக நாம் வரைய வேண்டியது குத்துக்கோடு வரைய வேண்டும். முதலாவதாக நாம் இந்த ஆர் என்ற புள்ளியிலிருந்து அதன் எதிர்பக்கமான பி கியூவுக்கு குத்துக்கோடு வரைய போறோம். சரி, குத்துக்கோடு வரைய நாம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காம்பஸ்ல ஒரு குறிப்பிட்ட அளவை எடுத்துக்கிட்டு அந்த அளவை மாத்தாம காம்பஸோட ஊசிய ஆறுல வச்சு அதன் எதிர்பக்கமான இந்த பி கியூ இருக்குல்ல, இந்த கோட்டு துண்டுல இரண்டு இடங்களில் படத்துல காட்டுற மாதிரியே வெட்டணும். அளவை மாத்தக்கூடாது, அது முக்கியம். இந்த வெற்ற இடத்துல புள்ளிய வச்சிருங்க. இங்கேயும் வெற்ற இடத்துல புள்ளிய வச்சுட்டு இப்ப காம்பஸ்ல குறிப்பிட்ட அளவு எடுத்து இந்த இடத்துல இருந்து ஒரு வில்லு, அளவை மாத்தாம இங்கிருந்து ஒரு வில்லு. இப்ப வெற்ற இடத்துல ஒரு புள்ளிய வச்சு இப்ப அளவுகோலை பயன்படுத்தி ஆறுல இருந்து இதை இணைச்சிட்டா நமக்கு குத்துக்கோடு கிடைச்சிரும். இங்க பாருங்க, இந்த ஆறில் இருந்து அதன் எதிர்பக்கமான பி கியூவுக்கு வரையப்பட்ட இந்த குத்துக்கோடு இந்த இடத்துல பாருங்க தொண்ணூறு டிகிரியை ஏற்படுத்துது. அப்ப நம்ம வரைஞ்ச குத்துக்கோடு மிகவும் சரியானது. இப்ப அதே மாதிரி பில இருந்து நாம ஒரு குத்துக்கோடு வரைய போறோம். அதற்கு என்ன பண்ணணும், காம்பஸ்ல ஒரு குறிப்பிட்ட அளவு எடுத்து இந்த பில இருந்து அதன் எதிர்பக்கமான கியூஆர்ல அளவை மாத்தாம இரண்டு இடங்களில் வெட்ட வேண்டும். இங்க பாருங்க, இந்த இடத்துல ஒரு வில்லு, அப்புறம் இங்கிட்டு ஒரு வில் வருது. சரி, இப்ப வெட்டிய இடத்துல புள்ளிய வைங்க. அடுத்து காம்பஸ்ல ஒரு குறிப்பிட்ட அளவை எடுத்து இந்த புள்ளியில இருந்து இதே மாதிரி வில் வெட்டுங்க. இந்த புள்ளியில இருந்து வில் வெட்டுங்க. இப்ப வெட்டிய இடத்துல புள்ளிய வச்சு அளவுகோலை பயன்படுத்தி இந்த பியையும் இதையும் இணைச்சிருங்க. இப்ப நமக்கு இரண்டு குத்துக்கோடுகள் கிடைச்சிருச்சு. இங்க பாருங்க, நாம மூன்றாவதான உள்ள குத்துக்கோடை இதே மாதிரி வரைய வேண்டிய அவசியம் இல்லை. ஏன் அப்படின்னா இங்க பாருங்க, இந்த இரண்டு குத்துக்கோடுகளும் சந்திக்கக்கூடிய இந்த இடம் இருக்கு பாருங்க, இதுதான் நமக்கு தேவையான குத்துக்கோட்டின் மையம். அப்ப இந்த இடத்துல புள்ளிய வச்சு குத்துக்கோட்டின் மையம் ஹெச் அப்படிங்கிறத குறிச்சுக்குங்க. இப்ப அடுத்ததாக நாம மூன்றாவது குத்துக்கோட்டை முன்னாடி வரைஞ்ச மாதிரியே வரைய வேண்டிய அவசியம் இல்லை. ஏன் அப்படின்னா இந்த கியூவையும் இந்த ஹச்சையும் இந்த அளவுகோலை பயன்படுத்தி இணைச்சாவே போதும், அது நமக்கு தேவையான மூன்றாவது குத்துக்கோடாக அமையும். ஏன் அப்படின்னா இந்த குத்துக்கோடுகளுக்கு பண்பு ஒன்று இருக்கு. என்னன்னா ஒரு முக்கோணத்தின் மூன்று குத்துக்கோடுகளும் ஒரு புள்ளி வழியாக செல்லும் அப்படிங்கிற பண்பு இருக்கிறனால நாம இந்த மூன்றாவது குத்துக்கோடை நாமளாவே வரைஞ்சிட்டோம். படம் முழுவதும் போட்டு முடிச்சாச்சு. உங்களுக்கு ஈஸியா இருக்கும் அப்படின்னு நம்புறேன். வீட்டுல போட்டு பாருங்க. நன்றி, வணக்கம்.